நாவின் அதிகாரத்தை பற்றி பேசுறாரு விக்டர் ஞானராஜ் அவர்கள். ஏதேன் தோட்டத்தில் இரண்டு மரங்கள் இருந்தது, நன்மை தீமை அறியத்தக்க மரம், அதை சாப்பிடக்கூடாது தொடக்கூடாதுன்ட்டாரு. அதன் பிறகு ஜீவ விருட்சம், அது ஒரு மரம். இங்க ஜீவ விருட்சம் என்ற மரத்தை வந்து நாவுக்கு ஒப்பிட்டு சொல்றாரு விக்டர் ஞானராஜ். அந்த வீடியோவை கேட்போம் வாங்க.
நீதிமொழிகளின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. இது எல்லாருக்கும் தெரியுமா? உங்க வாய்க்குள்ள ஹவுஸ் அரெஸ்ட் ஆயிருக்கிற நாக்குக்கு மரணத்தின் மேல் அதிகாரம் இருக்கிறது, ஜீவன் மேல் அதிகாரம் இருக்கிறது. ஏதேன் தோட்டத்தில் தேவன் இரண்டு விதமான மரங்களை வைத்திருந்தார். எண்ணிறந்த மரங்களுள் இரண்டு மரங்கள் சிறப்பானது. ஒன்று நன்மை தீமை அறியத்தக்க கனிதரும் மரம், அதை புசிக்கக்கூடாது என்று தேவன் கட்டளையிட்டிருந்தார். மற்றொன்று ஜீவ விருட்சம், அதன் கனிகளை புசித்தால் நித்தியமாய் வாழலாம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அந்த ஜீவ விருட்சத்திற்கு நமது நாவை ஒப்பிட்டு நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நாவு ஜீவனளிக்கும் மரத்திற்கு ஒப்பிடப்பட்டு பேசப்பட்டுள்ளது.
ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும்.
அப்போ இதுக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கு? மரணத்தை நிறுத்தவும் ஜீவனை கொடுக்கவும் இதற்கு அதிகாரம் இருக்கு. நான் சொன்ன சட்டம் என்ன? உள்ளதை வைத்து இல்லாதை பெற்றுக்கொள்ளலாம். உதாரணம் பர்த்திமேயு குருடன். அவனுக்கு எது இல்லை? ரெண்டு கண்ணும் இல்லை. எது இருந்தது? நாக்கு, வாய் இருந்தது. உள்ள நாக்கை வைத்து இல்லாத கண்களை பெற்றுக்கொண்டான். தாவீதின் குமாரனே இரங்கும். நாவின் அதிகாரத்தில் ஜீவன் இருக்கிறது.
ஏதேன் தோட்டத்தில் இரண்டு விதமான மரங்கள் இருந்தது, நன்மை தீமை அறியத்தக்க மரம், அதன் பிறகு ஜீவ விருட்சம். நன்மை தீமை அறியத்தக்க மரத்தை சாப்பிடாத, அந்த பழத்தை சாப்பிடாத, அந்த மரத்தில் உள்ள பழத்தை சாப்பிடாத, அதுக்கு ஒரு நேரத்தை நான் கொடுப்பேன், அந்த மரத்தில் உள்ள பழத்தை சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கர்த்தர் சொல்லாம சொல்லியிருந்தார். அதை கேட்காத இந்த ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. அடுத்ததான் ஜீவ விருட்சம். இந்த நன்மை தீமை அறியத்தக்க மரம் எது, ஜீவ விருட்சம் எது அப்படின்னு நம்ம பார்க்க போனா ஏதேன் தோட்டத்தை நம்ம பார்க்கணும். ஏதேன் தோட்டம் வந்து எதை குறிக்குதுன்னா நம்முடைய சரீரத்தை குறிக்குது. இந்த இரண்டு விதமான கனிகள் கொடுக்கும் மரங்கள், ஒன்று வந்து ஜீவ விருட்சம், அது வந்து நாவுக்கு ஒப்பிடுறாரு பாருங்க விக்டர் ஞானராஜ்.
இது வந்து இந்த நாவால நம்ம நன்மையும் செய்யலாம், தீமையும் செய்யலாம். நமக்கு நன்மையும் வர வைத்துக் கொள்ளலாம், தீமையும் வர வைத்துக் கொள்ளலாம் இந்த நாவின் அதிகாரத்தால் நாவை வைத்துக்கொண்டு. இப்ப நன்மையான காரியங்கள் இந்த உலகத்திலே நாக்கை வச்சு தான் நம்ம பிழைக்கணும். நாக்கில் பேசி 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 படித்து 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 நல்ல புத்தகங்களை படித்து அதை நாலு பேருக்கு சொல்லி நம்ம மனப்பாடம் பண்ணி அதை அப்போ தான் நம்ம அந்த நாக்கை பயன்படுத்தி நல்ல உயர்வான இடத்துக்கு வர முடியும். அதுக்கு தான் நாவு கொடுத்துருக்குது. வெறும் சாப்பிட்றதுக்கு மட்டும் கிடையாது, ஒரு நல்ல கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் மூலம் நாம் நல்ல சந்தோஷமாக சமாதானமாக செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த நாவுக்கு இந்த அதிகாரத்தை, இந்த ஒரு பவரை கொடுத்திருக்கிறாரு கர்த்தர். வார்த்தை, நம்ம என்ன வார்த்தை என்ன மொழியில நம்ம பேசுறோமோ அந்த நாக்கு அதை பேசும். இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வளப்படுத்திக் கொள்ளுங்கள். அதை தான் சொல்லுது இந்த பைபிள் ரகசியமும் மறைபொருள். இந்த விக்டர் ஞானராஜ் இதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல மாட்டார். அவருக்கு தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டார், இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டார் அதுக்கு. ஏன்னா ரகசிய மறைபொருள்ன்றது அவருக்கு புரியாத ஒரு விஷயம். இங்க மனிதனுக்கு பயன்படக்கூடிய விஷயத்தை தான் இந்த வேதத்தில் மறைத்து வைத்திருக்கிறது. இரண்டு விதமான மரங்கள், ஒன்று சாப்பிடுன்றாரு, ஒன்று சாப்பிடக்கூடாதுன்றாரு. அப்போ சாப்பிட வேண்டிய குழந்தையிலிருந்தே நம்ம படிக்கிறோம். ஏன்னா அது எந்த விதமான தடையும் கிடையாது அதுக்கு. நம்ம அந்த கல்விக்காக ஓடி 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 பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் கூட்டிட்டு போய் விட்டுறோம், ரெடி பண்ணி அனுப்புகிறோம், வீட்டுக்கு வந்தோடனே நம்ம பள்ளி பாடத்தை சொல்லி கொடுக்குறோம். இவ்வளோ வேலைகள் நடக்குது அங்கே. ஏன்னா இப்போ இதை தான் சொல்லுது இந்த வேதம். கல்வி கற்றுக்கொள், உன்னுடைய நாவை நான் உனக்கு கொடுத்த இந்த நாவை வைத்து நல்லதொரு கல்வியை கற்றுக்கொள், அதன் மூலம் காசு சம்பாதித்து சந்தோஷமாயிரு என்கிறது இந்த பைபிள். ஒரே ஒரு நல்ல விஷயம் இல்லையா? இதை நம்ம நாலு பேருக்கு சொல்லணுமா இல்லையா இந்த நல்ல விஷயத்த? இப்போ இன்னொரு கனியை கொடுக்குறார். இது நன்மை தீமை அறியத்தக்க கனி. இந்த கனி வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுல தான் நம்ம அதை சாப்பிட முடியும். கல்வி கனின்றதை நம்ம குழந்தையிலேருந்தே அதை நம்ம சாப்பிடலாம். வேறொரு கனி நன்மை தீமை அறிய கனியை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ஏஜ் இருக்குது, அந்த ஏஜில் தான் நம்ம அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட முடியும். ஆனால் இவங்களுக்கு என்னாச்சு, இந்த ஆதாம் ஏவாளுக்கு அதை சாப்பிட்டாங்க. அதனால அவங்க தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டார்கள் நண்பர்களே. அதனால நமக்கு காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும் அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிடுவதற்கு. இப்போ பள்ளிக்கூடத்தில் போய் கல்வி கனியை தான் நம்ம சாப்பிடணும், நன்மை தீமை அறிய கனியை நம்ம சாப்பிடக்கூடாது. இதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை, நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். இங்கே ஒரு பர்த்திமேயு இருக்கார். அவர் என்ன சொல்றாரு, கண்ணு இல்லை அவருக்கு, பர்த்திமேயுக்கு கண் கிடையாது, கண் பார்வை இல்லை. ஆனா நாக்கு இருக்கு, பேசுவார். பேசி பேசி கத்தி கத்தி இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு கூப்பிட்டு கத்தி அவர்கிட்ட பார்வையை வாங்கிக்கிறார். அந்த கண்ணில் வந்து நல்ல பார்வை தெரியுது. அந்த மாதிரி அவர் நாக்கை வச்சு அந்த கண் பார்வையை பெற்றுக்கொண்டார். இதை என்ன குறிக்குதுன்னா, நாக்கு வந்து கல்வி, நம்ம கண் போன்ற அந்த கல்வியை நாவினால் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை தான் குறிக்குதுங்க. இந்த உலகத்திலே சொல்லப்படுகிற விஷயங்களை எடுத்து போய் நம்ம வேதத்திலே நடந்திருக்கிற விஷயங்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதெல்லாம் இவங்க ஒப்பிட்டு பார்க்கறது கிடையாது. வாழ்க்கை வேறு, வசனம் வேறு, நம்முடைய செயல்பாடுகள் வேறு, அதில் இருக்கிற சத்தியம் வேறு. இப்படி மக்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்துகிற ஒரு நல்ல விஷயத்தையும் இந்த பைபிள் வந்து சொல்லலை. மக்களுக்கு பயன்படும் விஷயத்தை, மக்களுக்கு வளமான வாழ்க்கையை வழிகாட்டும் விஷயத்தை இந்த வேதத்திலிருந்து யாரும் சொல்லலை. மேற்போக்கான ஒரு நமக்கு பயன்படாத ஒரு விளக்கத்தை தான் பைபிள் இருந்து இவங்க சொல்லிங்கிறாங்க. இந்த கல்வி கண் என்பது நாம் அடைய வேண்டும். இந்த நாக்கை வைத்து கண்ணை இப்போ நம்ம கண்ணால படிக்கல, கண்ணால பார்க்கிறோம், நாக்கால அதை பேசுறோம். இப்போ மொழி போயிட்டு நம்ம வெளிநாட்டில் போயிட்டு ஒருத்தர்கிட்ட நம்ம கூட இருக்கிறவங்களே சொல்லிங்களா, வாயை மூடிக்கின்னு கண்ணால் மட்டும் பேச எல்லாம் புரிஞ்சுக்கணுமா? கண்ணால் அசை அசைச்சு சொன்னால் நம்ம அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டுமாங்களா? நாக்கு என்பது வார்த்தையை வெளிப்படுத்தணும். கண்ணால் பார்க்குறோம், நாக்கு வார்த்தையால் வெளிப்படுத்தி அந்த நபர்கிட்ட நம்ம பேசுகிறோம். இது கல்வியை பற்றி எழுதப்பட்டது இந்த பைபிள். இந்த கல்வியை நாம் கண்ணும் கருத்துமாக பெற வேண்டும் என்பதற்காகவே எழுதப்பட்டது இந்த பைபிள். இயேசு கிறிஸ்துவும் அதற்காகத்தான் இந்த உலகத்திலே வந்தார், பாடுபட்டார். கல்வியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், நல்லதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும், நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த உலகத்திலே பல போராட்டங்கள், சஞ்சலங்கள், வருத்தங்கள் வரப்போகிறது. அதையெல்லாம் நாம் சமாளிக்க வேண்டும். நல்ல ஒரு கல்வியை பெற்றுக்கொண்டு அதெல்லாம் சமாளிக்க வேண்டும். கல்வி மூலமாய் காசு சம்பாதித்து அந்த கஷ்டங்களையும் வருத்தங்களையும் பல மனபாரங்களையும் குடும்ப பிரச்சனைகளையும் தேவைகளையும் நாம் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இதுதான் இங்க சொல்ல வரும் கருத்து இந்த பைபிள். அது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கை வசனங்களோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். அப்பதான் அது பயன்படும் நமக்கு. நம்ம வாழ்க்கை வேற, வசனம் வேற, அதில் உள்ள நிகழ்ச்சி வேற, நம்முடைய நிஜ வாழ்க்கை வேற. அது கிடையாது. நம்முடைய நிஜ வாழ்க்கையை எடுத்துட்டு போயிட்டு அந்த நீளாட்டமான காரியங்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இப்போ ஏதேன் தோட்டம் இல்லை, ஆனால் கர்த்தர் படைத்த இந்த சரீரம் நமக்கு கூட இருக்குது. இந்த சரீரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், பாதுகாக்க வேண்டும், எப்படி அதை கொண்டு நாம வளமான வாழ்க்கை வாழலாம் என்பதை தான் இந்த வேதம் வலியுறுத்துகிறது. அதுதான் நம்ம செய்ய வேண்டிய காலகட்டத்தில் கட்டாயத்தில் இருக்கிறோம். சரீரத்தின் மூலமாக, நாக்கின் மூலமாக, கண்களின் மூலமாக தான் நம்ம எல்லாத்தையும் பயன்படுத்தி நல்ல நம்முடைய அறிவை வளர்த்து கொண்டு நல்ல காசு சம்பாதிக்கிறோம். அப்படி கொண்ட காலகட்டத்தில் இருக்கிறோம். காசு சம்பாதிக்காத யாரும் இருக்க முடியாது. இங்க வெறுங்கையா தெரிய முடியாது, பேங்க் பேலன்ஸ் இல்லாத இருக்க முடியாது. இதெல்லாம் எப்படி வரும்?
நாம் ஏற்ற காலத்திலே பெற வேண்டிய கல்வியை பெற்று அதன் மூலம் காசு சம்பாதித்து வளமான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். அதுக்காக தான் அவர் படைப்பிலிருந்தே கல்வி இங்கே ஆரம்பிக்குது. ஒரு மனிதன் ஒரு கருவில், தாயின் கருவிலிருந்து உருவாகும் பொழுதே இந்த கல்வியானது பயன்படுது. அறிவியல் மூலமாகத்தான் இன்னைக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் நிலைமை இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், குழந்தையை பெற்றுக்கிறோம். இதை இப்போ யாரும் வீட்டில் குழந்தையை பெற்றுக்கொள்வது இல்லை. இந்த கல்வியானது மனிதனோடு ஒன்றி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவன் ஒரு மனிதனோடு வந்து கொண்டிருக்கிறது காலம் இறுதி வரை. இந்த கல்வியை தான் இந்த வேதம் வலியுறுத்துகிறது நண்பர்களே. அதனால நாம எதையும் கண்டு அலட்சியமா இருந்துடாத, நம்முடைய குடும்பத்தை சமாதானமாக சந்தோஷமாக நம்முடைய பிள்ளைகளை பேர பிள்ளைகளை நல்வழிப்படுத்தி ஒரு செழிப்பான ஆனந்தமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.